ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஆறாம் பத்து எட்டாம் திருமொழி. இது எட்டாவது பாசுரம், திருவ திருநறையூர் பாசுரம். மண்ணின் மீ பாரம் கெடுப்பான் மரமன்னர் பண்ணின் மேல் வந்த படையெல்லாம் பாரதத்து விண்ணின் மீதேற விசயந்தேரூர்ந்தானை நண்ணி நான் நாடி நறையூரில் கண்டேனே. மண்ணின் மீ பாரம் கெடுப்பான் மரமன்னர் பண்ணின் மேல் வந்த படையெல்லாம் பாரதத்து விண்ணின் மீதேற விசயந்தேர் ஊர்ந்தானை நன்னி நான் நாடி நறையூரில் கண்டேனே. மண்ணின் மீ பாரம் கெடுப்பான். மண்ணின் பூமித்தாயின் மேல் பாரமாக இருப்பவர்கள் யார்? பாரம்ங்கிறது என்ன? பூமித்தாயின் மேல் பாரமாக இருப்பவர்கள் தீய எண்ணங்களையும் தீய காரியங்களையும் செய்பவர்கள் தான். இங்கே திருதராஷ்டிரர்கள், அதான் அர்த்தம். இங்கே மண்ணின் பி பாரம், அந்த திருதராஷ்டிரர்களை இந்த மண்ணுக்கு இந்த பூமிக்கு பாரமாக இருக்கிற தீய எண்ணங்களை உடைய திருதராஷ்டிரர்களை கெடுப்பான், அழிப்பதற்காக. கெடுப்பான்னா கழிக்கலாம். அந்த கார் அந்த காரியத்துக்காக மரமன்னர் பண்ணில் மேல் வந்த படையெல்லாம் பாரதத்து பாரதத்து மகாபாரத யுத்தத்தில் மரமன்னர் மண் பண்ணின் மேல் வந்த படையெல்லாம், மரமன்னர்கள் வீர அரசர்களுடைய பண்ணின் மேல் வந்த படை. பண்ணின் மேலாம் புரியுறது அவங்களுக்கு? இது ஒரு அணிவகுப்பில் ஃபாலோ பண்ணி வந்தது. அணிவகுப்பில் வரும்போது மியூசிக் போடுவான், ட்ரம் இதெல்லாம் அடிச்சுட்டு வருவாங்க. அந்த மாதிரியாக கற்பனை பண்ணிக்கோங்க. சாதாரண கற்பனையில் பண்ணின் மேலே ஒரு அணிவகுப்பில் வந்த இந்த படையெல்லாம் விண்ணின் மீது ஏற அவர்களை வீர சொர்க்கம் அடைவதற்கு அடைவிக்க விசயன் தேர் ஊர்ந்தானை, அர்ஜுனனுடைய தேரை ஓட்டினவனை, அர்ஜுனனுக்கு சாரதியாக இருந்தவன். புரிஞ்சுட்டீங்களா? மண்ணின் மீ பாரம் அர்த்தம் புரிஞ்சவங்க. பூமி பிராட்டியின் மீது சுமையாக இருப்பது தீய எண்ணங்களையும் தீய செயல்களையும் செய்பவர்கள். கெடுப்பான் அவர்களை அழிப்பதற்காக. இதில் மகாபாரத யுத்தத்தில் திருதராஷ்டிரர்களை அழிப்பதற்காக மரமன்னர்களுடைய வீர அரசர்களுடைய படை அணு அணி பெரிய அணிவகுப்பில் வந்த ஒரு பர்டிகுலர் ஃபார்மேஷனில் வாழ நடப்பா, அது மாதிரி ஒரு யூகத்தில் நடப்பா அப்படிலாம் கற்பனை பண்ணிக்கோங்க. அந்த பண்ணின் மேல் வந்த படையெல்லாம் விண்ணின் மீது ஏற வீர சொர்க்கம் அடையும்படியாக பா பார்த்த சாரதியாக இருந்தானேங்கிறது விசயன் தேரூர்ந்தானை நண்ணி அவனை அடைய வேண்டும் என்று ஆசைப்பட்டு நான் தேடி நான் நாடி நான் தேடி நறையூரில் கண்டேனே. அர்த்தம் வருதுன்னு நினைக்கிறேன். பாசுரம் படிக்கலாமா? மண்ணின் மீ பாரம் கெடுப்பான் மரமன்னர் பண்ணின் மேல் வந்த படையெல்லாம் பாரதத்து விண்ணின் மீது ஏற விசயன் தேர் ஊர்ந்தானை நண்ணி நான் நாடி நறையூரில் கண்டேனே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.